Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஆஃபரில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் இருக்க முகப்பு டிசைன் செயின். ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் ₹500 ஒன்லி. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். செகண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க butterfly design chain. Third design பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பால் டிசைனில் ரெண்டு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருள் டிசைன் இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு லைன் ஒயிட் ஸ்டோன், அடுத்த லைன் ரூபி ஸ்டோன், அடுத்து க்ரீன் கலர் ஸ்டோன், மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க இந்த டிசைன் செயின்ஸுமே ட்ரெண்டிங் டிசைன்ஸ். இந்த டிசைன் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ₹500 only. So next பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பால் டைப் டிசைனில் இருக்க ஃபுல்லுமே ரூபி ஸ்டோன்ஸ் மட்டுமே இருக்குது. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு ₹500 ஒன்லி. ஸோ இது எல்லாமே ஆடி ஆஃபரில் இருக்க offer pricing collections. So next பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு ruby with green colour stones மாதிரி இருக்க பால் டிசைன் முகப்பு செயின். இந்த கலெக்ஷனோட ப்ரைஸுமே உங்களுக்கு ₹500 ஒன்லி. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆஃபர் ப்ரைஸில் இருக்க முகப்பு செயின்ஸை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க முகப்பு செயின். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 30 இன்ச்சஸில் இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த முகப்பு செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் லக்ஷ்மி இருக்க மாதிரி, அவுட்லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன். இந்த டிசைனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 530 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா ₹30 ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். செகண்டாக பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க 30 இன்ச்சஸில் இருக்க முகப்பு செயின். இந்த கலெக்ஷன்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு 530 மட்டுமே. தேர்டாக பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க பட்டர்ஃப்ளை டிசைன் முகப்பு செயின்ஸ். ஸோ ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா whatsapp group link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் அதில் வரும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.